சின்ன வயதுல எந்த குழந்தையுடைய தோற்றத்தை பார்த்து கிண்டல் பண்றதை முதல்ல நிறுத்திடணும். ஏன்னா ஒருத்தங்களை போய் பார்த்து என்னங்க பிரதர் அவர் கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்கும், உடனே அவரை போய் பார்த்து என்ன பிரதர் ராத்திரியில் உங்களுக்கு தலைகாணி வேண்டாம் போல் இருக்கே, உங்கள் வயிற்றையே கட்டி பிடிச்சி தூங்கலாமேன்னு சொன்னால் எல்லாரும் கொள்ளுன்னு விழுந்து அந்த நேரத்தில் சிரிப்பாங்க. ஆனால் அவர் தனியாக இருக்கும்போது கண்ணாடியில் தன்னுடைய உருவத்தை பார்க்கும்போது அவருடைய மனம் காயப்படும். தலையில் வழுக்க இருக்குது, அதனால் அவரை பார்த்து நம்முடைய இந்தியாவில் பரியாசத்தின் ஆவிக்கும் நகைச்சுவைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியறதில்லை. இந்த நாட்களில் நகைச்சுவை என்ற பேரில் பரியாசத்தின் ஆவிகள் தேசத்தில் தலைவிரித்து ஆளுகிறது. பிரியமானவர்களே, அந்த பரியாசத்தின் ஆவி என்ன பண்ணுது? ஜனங்களுடைய இருதயத்தின் ஆழத்துல காயங்களை உண்டு பண்ணுகிறது. என்ன பிரதர் உங்க தலையில ரொம்ப வழுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு அம்மா என்கிட்ட வந்து அழுதுச்சு. என்னன்னு கேட்டால், எங்கள் வீட்டுக்காரர் தலையில் ரெண்டு சுழி இருக்கு பாஸ்டர், அப்படின்னா அவருக்கு ரெண்டு பொண்டாட்டியான்னு கேட்டுச்சு. நான் கேட்டேன், பைபிள் எங்கம்மா போட்டிருக்கு அப்படின்னு. உலக மக்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் நீங்க மனசுல கேட்டுக்கிட்டு உங்க உள்ளத்துக்குள்ள அப்படிப்பட்ட சந்தேக எண்ணங்களை நீங்க விதைக்காதீர்கள். குறிப்பா நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்க குறிப்பு என்னன்னா, சிறு பிள்ளைகள் உள்ளத்துல காயத்தை உண்டாக்காதீங்க. சின்ன பிள்ளைகளை எதிர்த்து பேச முடியாது, எதிர்த்து உங்களை அடிக்க முடியாது, அவர்கள் சொல்றது என்னன்னு புரிஞ்சுக்க முடியாது. சின்ன பிள்ளைகள் சொல்றவங்க யார் தெரியுமா? எழுதாத சேட்டு புஸ்தகத்துல, எழுதாத பேப்பர், எழுதாத நோட்டு புஸ்தகம். நீங்க என்ன எழுதுறீங்களோ அதுதான் அவர்களா இருப்பாங்க. பெற்றோர்கள்ட்டையும் இல்லாத ஒரு நல்ல காரியத்தை பிள்ளைகள்கிட்ட எதிர்பார்க்க கூடாது. இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க, எக்காரணத்தை முன்னிட்டு சிறு பிள்ளைகளை நம்ம காயப்படுத்தக்கூடாது. Unwanted child. ரெண்டாவது, wounds of the false rumour. இதுவும் நம்முடைய தேசத்துக்கே உரித்தான ஒரு நல்ல காரியம். அது என்ன நல்ல காரியம் கேட்டீங்கன்னா, பொய்யான வதந்திகள். நம்முடைய தேசமும் இல்லை, பொதுவாக வளர்ந்த நாடுகளில் இந்த மாதிரி பின்னுக்கு பேசுகிற பழக்கம் கிடையாது. அது சில க நாடுகளில் இப்படி இது வந்து ஒரு விசேஷத்த வரம்னு தான் சொல்லணும், தாளந்துன்னு தான் சொல்லணும். எனக்கு வேதத்தின் வார்த்தைகளை சொல்றது கஷ்டமா இருக்குது. இது ஜனங்களுக்கு இயற்கையாக ஊறி போன விஷயம். என்ன விஷயம்னா, ஒரு பொய்யான வதந்தியை உண்டு பண்ணி கொடுப்பது. வேதத்தில் பார்த்தோம்னால் தாவீது யுத்த வீரன். ஆனா ஒரு சின்ன பொய்யான வதந்தியை அவங்க மகன் அப்சலோம் சொன்னாரு. எப்ரோன்ல அப்சலோம் ராஜாவானான், இருபது வீணர்களாகிய மனிதர்கள் எக்கால சத்தத்தை தொனித்த பொழுது தாவீது எருசலேமிலிருந்து காலில் பாதரட்சியை கூட அணியாம வெறும் காலால முகத்தை மூடி அழுதுகிட்டே போனார். அதுக்கு என்ன காரணம்? பொய்யான வதந்திகள். ஒரு ராஜாவை தேசத்தை விட்டு துரத்துச்சு. பொய்யான வதந்திகள் இன்றைக்கு குடும்பங்களை கலைப்பதை பார்க்கிறோம். அந்த பொண்ணும் அந்த பையனும் சிரிச்சு பேசுவாங்க. சிரிச்சு பேசுனாங்கன்னா உடனே கண்ணு வச்சு காது வச்சு மூக்கு வச்சு அவங்கள கணவன் மனைவியே ஆக்கி விட்டுருவாங்க. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இது மிகவும் தவறான காரியம். பொய் வதந்திகளாலே இருதயம் காயப்படும்.